அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு போன விமானம் வெடிச்சு சிதறிடுச்சு. நெஞ்சை உலுக்கும் சம்பவம். மத்தியானம் குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு ஏர் இந்தியா விமானம் ஒன்னு புறப்பட்டிருக்கு. அதுல விமானப் பணியாளர்கள் உட்பட இருநூற்று நாற்பத்தி ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. ஆனா கிளம்பின சில நேரத்திலேயே அந்த விமானம் வெடிச்சு சிதறிடுச்சு. இதுவரைக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட சடலங்கள் கிடைச்சிருக்கு. ஒரே ஒருத்தர் மட்டும் படுகாயத்தோட மீட்கப்பட்டு மருத்துவமனையில இருக்காரு. விமானம் மோதினது பிஜே மருத்துவக் கல்லூரி ஹாஸ்டல் மேல. அங்க இருந்த அஞ்சு மாணவர்களும் இந்த விபத்துல பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. இது ஒரு பக்கத்துல பெரிய சோகம்னா, டாடா குழுமம் மற்றும் ஏர் இந்தியாவின் தலைவர் என் சந்திரசேகர் ஒரு நல்ல அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். உயிரிழந்த எல்லா குடும்பங்களுக்கும் தலா ஒரு கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம காயமடைஞ்சவங்களுக்கு மருத்துவச் செலவு, சேதமடைஞ்ச பிஜே கல்லூரிக்கு புது கட்டிடம் கட்டி கொடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில அவங்களோட உதவி ஆறுதலை கொடுக்குது இல்லையா?